ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகள் ஒன்று மறுமை நாளுடைய அடையாளங்களாக அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள். அதாவது மறுமை நாள் இந்த மக்காவுடைய இடத்தை வலை யஸ்தஹில்லல் பைத இல்லா அஹ்லுஹு, முதலாவது கௌபாவுடைய புனிதத்தை கெடுப்பவர்கள் யார் தெரியுமா? மக்காவாசிகள் தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க வலை யஸ்தஹில்லல் பைத இல்லா அஹ்லுஹு, முதல் கை வைக்கிறவங்க யாரு? சொந்தக்கார மதிச்சா தான் மத்தவன் மதிப்பான். அப்படித்தானே? சொந்தக்கார மதிச்சா தான் மத்தவன் மதிப்பான். எப்ப சொந்தக்காரனே அதுல அத்துமீறானோ மத்தவனுக்கு தைரியம் என்ன செய்யும்? அதுல வளரும். அவங்க தான் முதலா செய்யும். ஃபைதஸ்தஹல்லுஹு, என்றைக்கு அவங்க அதை ஹலாலாக்கி கொள்கிறார்களோ, ஃபலா தஸ்அல் அன் ஹல்கத்தில் அரப், அன்றைக்கு பின்னால அரபுகளுடைய அழிவை பற்றி கேட்காதே, அரபுகளுடைய அழிவை பற்றி கேட்காதே. பின்னர் சும்ம தஅத்தில் ஹபஷத்து ஃபயஹ்ரிபூனஹு ஹராபன் லா யஅமுரு பஅதஹு அபதா. அவங்க வந்து அதுக்கு பின்னால ஹபஷாக்கள் அந்த கௌபாவை வந்து ஹராபாக்குவார்கள், அநியாயம் செய்வார்கள். எந்த அளவுக்கு அதுக்கு பின்னால நிர்வாகம் செய்ய முடியாத அளவுக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அதுக்கு பின்னால நிர்வாகம் செய்ய முடியாத அளவுக்கு அநியாயம் என்ன செய்வார். இது எப்ப நடக்கும்? இறுதி காலம். இதான் கடைசி காலகட்டத்தில் என்ன செய்யும், நடக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஃபலா, அதாவது எந்த அளவுக்கு அதுக்கு பின்னால் அந்த கௌபா என்ன செய்யாது, நிர்வாகமே நடக்காது. அது வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. அதுவும் அழிஞ்சிட்டுண்டா மறுமை நாள் நிச்சயமாக என்ன செய்யும், நடக்கக்கூடிய காலப்பகுதி என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌபாவுடைய அழிவு எங்கிருந்து ஆரம்பிக்கும், யாரால் முடிக்கப்படும் என்ற செய்தி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.